விஜய் நியூஸ் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோவில் காடுவெட்டி ஜே குரு அவர்களது வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாம். அத்தியாயம் ஒன்று, பிறப்பு மற்றும் சிறு வயது. காடுவெட்டி ஜே குரு முழு பெயர் குருநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது வருடம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள காடுவெட்டி என்ற கிராமத்தில் பிறந்தார். அவருடைய தந்தை ஜெயராமன், தாய் கல்யாணி. வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த அவர் ஆரம்பத்திலிருந்து சமூக பிரச்சனைகளை கண்ணுற்றதால் போராட்ட மனப்பாங்கு வளர்ந்தது. கும்பகோணத்தில் பாணாதுரை பள்ளியில் படித்து வரலாறு துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். கல்வியில் ஆர்வமுள்ளவராக இருந்தாலும் சமூக நீதிக்கான ஆவல் அதிகம் இருந்தது. அத்தியாயம் இரண்டு, சமூக விழிப்புணர்வு. குரு இளைஞராக இருந்தபோது வன்னியர் சமூக மக்கள் எதிர்கொள்ளும் சவால்களை பார்த்தார். இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்புகள் குறைவு, சாதி அடிப்படையிலான புறக்கணிப்பு இவற்றிற்கு எதிராக அவர் வன்னிய சங்கத்தில் ஈடுபட்டு தனது கிராமத்தில் மாநில அளவுக்கு பெயர் பெற்றார். மக்கள் கூட்டங்களில் அவர் உரையாற்றும் போது தீப்பொறி போல் பேசுவார். அத்தியாயம் மூன்று, அரசியல் பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்தார். வன்னியர் சமூகத்தின் நலனுக்காக அந்த கட்சியை வலுவாக பயன்படுத்தினார். இரண்டாயிரத்தி ஒன்றாவது ஆண்டு ஆண்டிமடம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தனது முதல் வெற்றியை பதிவு செய்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாவது வருடம் ஜெயங்கொண்டம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றார். அரசாங்கத்தில் பதவிகள் ஏற்கவில்லை என்றாலும் சட்டமன்றத்திலும் வெளியிலும் வன்னியர் சமூக குரலாக திகழ்ந்தார். அத்தியாயம் நான்கு, மாவீரன் குரு. காடுவெட்டி குருவின் பேச்சு முறை மக்கள் மனதில் பதிந்தது. நேரடியாகவும் தீவிரமாகவும் பேசுவார். எவரையும் பொருட்படுத்தாமல் உண்மையை சொல்வார். நம் உரிமைக்காக இறக்கத் தயார், ஆனால் அடங்கத் தயார் இல்லை என்று உறுதியோடு வாழ்ந்தார். அவரது உரைகள் சில சமயம் சர்ச்சைக்குரியவையாக இருந்தாலும் ஆதரவாளர்கள் அவரை மாவீரன் குரு என்றே அழைத்தனர். மாவீரன் குரு உரைகளில் ஒலிக்கும் தீப்பொறி. குருவின் உரைகள் எளிமையான சொற்களில் இருந்தாலும் தீவிரமாகவும் தாக்கம் செலுத்தக்கூடியவையாகவும் இருந்தன. மேடையில் அவர் பேசத் தொடங்கினாலே மக்கள் சத்தமாக கைகொட்டி உற்சாகப்படுத்துவார்கள்.
சில புகழ்பெற்ற உரை துணுக்குகள்: வன்னியர்தான் வாழ வேண்டும் என்றால் ஒன்றிணைய வேண்டும். நம்மை யாரும் மதிக்கவில்லை என்றால் நாமே நம்மை மதிக்கணும். இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்கன்னா எடுத்து வைக்கணும். மண்ணுக்கு உயிர் வச்சு காப்பாத்தும் மக்கள்தான் வன்னியர். நீதி கேட்டு நாம பேசியதுக்கு வழக்கு வைக்கலாம். ஆனால் வழக்கில் அடைஞ்சாலும் பரவாயில்லை, வன்னியரின் குரல் அடங்காது. மக்கள் உரிமைக்காக பேசிய குரலை யாராலும் அடக்க முடியாது. காடுவெட்டி குரு அடங்க மாட்டான். இந்த மாதிரி உரைகள் அவரை மாவீரன் குரு என்று மக்கள் மனதில் இன்றளவும் நிலைநிறுத்துகிறது. அத்தியாயம் ஐந்து சவால்கள் மற்றும் வழக்குகள். அவரது தீவிரமான பேச்சுகளால் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அட்டெம்ப்ட் மர்டர், பொதுச்சொத்து சேதம், தீவிர உரைகள். ஆனாலும் பெரும்பான்மையான வழக்குகளில் சாட்சியின்மை காரணமாக அவர் விடுதலை பெற்றார். குரு இதனை பற்றி மக்கள் உரிமைக்காக பேசினால் வழக்குகள் வருவது இயல்புதான் என்று பெருமையாக கூறுவார். குரு வழக்குகள் பற்றி பேசும்போது கூறிய சொற்கள்: வழக்குகள் வரட்டும், என்னை கைது பண்ணட்டும், நான் பஞ்சாயத்து கேட்க மாட்டேன், மக்கள் உரிமைக்காக எப்போதும் போராடுவேன். அத்தியாயம் ஆறு மறைவு. இரண்டாயிரத்தி பதினெட்டு மே இருபத்தைந்து அன்று காடுவெட்டி குரு நீண்ட நாள் நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்டு இருந்த அவர் மரணமடைந்தார். அவருக்கு அப்பொழுது வயது ஐம்பத்தி ஏழு. அவர் மறைவு செய்தி வன்னியர் சமூகத்துக்கு பெரிய பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆயிரக்கணக்கான மக்கள் இறுதி சடங்கில் பங்கேற்று மாவீரன் குரு அமரராக வாழ்கிறார் என்று கோஷங்களை எழுப்பினர். அத்தியாயம் ஏழு பாரம்பரியம். குருவின் மறைவுக்கு பின் அவரது பெயரில் மாவீரன் ஜே குரு வன்னியர் சங்கம் உருவாக்கப்பட்டது. இன்று அவர் வன்னியர் சமூகத்தில் மட்டுமின்றி தமிழக அரசியலிலும் ஒரு தனி அடையாளத்தை வைத்தவர். அவரது உரை உரைகள், போராட்ட பாணி, அடங்காத குரல் இவை அனைத்தும் இன்றும் ஆதரவாளர்களை ஊக்குவிக்கிறது. மறைவுக்கு சில மாதங்களுக்கு முன் அவர் கூறிய வார்த்தைகள்: இது குருவின் குரல். குரு இல்லாம போனாலும் இந்த குரல் ஒலிக்காமல் போகாது. வன்னியரின் ரத்தத்துல ஓடுற குரல் இது என்று கூறினார். முடிவு. காடுவெட்டி ஜே குரு வன்னியர் சமூகத்தின் உரிமைக்காக போராடிய மாவீரன். உண்மையை நேராக சொல்ல தயங்காத அரசியல்வாதி. இன்று அவர் இல்லாவிட்டாலும் அவரது குரல் மக்கள் மனதில் என்றும் ஒலிக்கிறது. படையாண்ட மாவீரா மாவீரா குரு அவர்களுக்கு வீர வணக்கம்.